நெல்சன் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்த ஜெயிலர் திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. சூப்பர் ஸ்டார் சர்ச்சை இணையத்தில் பேசுபொருளாக இருந்த நிலையில், இந்த படத்தில் இடம்பெற்ற டைகா குக்கும் பாடல் ரசிகர்களிடையே பெரிய வரவேற்பை பெற்றது. ரஜினியின் ஸ்டைல், லுக், தமன்னாவின் ஆட்டம் என ஜெயிலர் படம் மாஸ் காட்டிவிட்டது. இந்த படத்தை தொடர்ந்து தா.
ச.
ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் திரைப்படத்தில் நடித்துள்ளார். வேட்டையன் படத்தில் சூப்பர் ஸ்டாருடன் அமிதாப் பச்சன், ஃபஹத் பாசில், ராணா, மஞ்சு வாரியர், ரித்திகா சிங், துஷரா விஜயன் போன்றோர் முக்கியமான கேரக்டர்களில் நடித்துள்ளனர். இப்படத்தின் படப்பிடிப்பு முடிந்த நிலையில், படம் அக்டோபர் 10ஆம் தேதி ஆயுத பூஜை விடுமுறையை முன்னிட்டு வெளியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இதுகுறித்த அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியாகவில்லை. வேட்டையன் படத்தை தொடர்ந்து லோகேஷ் இயக்கத்தில் கூலி திரைப்படத்தில் நடித்து வருகிறார். சன் பிக்சர்ஸ் தயாரிக்கும் இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் டீசர் வெளியாகி படத்தின் மீதான எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி உள்ளது. இப்படத்தில் சத்யராஜ், ஸ்ருதி ஹாசன் ஆகியோர் கமிட்டாகி உள்ளனர். மிஸ்டர் பரத் படத்திற்கு பிறகு ரஜினி, சத்யராஜ் இப்படத்தில் இணைந்துள்ளனர். பான் இந்திய திரைப்படமாக உருவாகி வரும் இந்த படத்தில் ரன்பீர் கபூர் மற்றும் பகத் பாசில் இணைய உள்ளதாக தகவல் வெளியானது. ஆனால் கால்ஷீட் பிரச்சனை காரணமாக பகத் பாசில் இந்த படத்தில் கமிட்டாகவில்லை. தங்க கடத்தலை மையமாக கொண்டு உருவாக உள்ள இந்த படத்தில் ரஜினிகாந்த் நெகட்டிவ் ரோலில் நடிக்க இருப்பதாகவும், முந்தைய படத்தில் இருப்பது போல சரக்கு, கஞ்சா இதெல்லாம் சுத்தமாக இருக்காது. கடந்த காலத்தில் ரஜினி நடித்த பல சூப்பர் ஹிட் படங்கள் போல இந்த படத்திலும் ஆக்ஷன் மற்றும் சென்டிமெண்ட் கலந்து ஒரு மாஸ் என்டர்டெயின்மெண்ட் படமாக, பக்கா ரஜினி சார் படமாக இருக்கும். பழைய தவறுகளை திருத்திக் கொண்டு ஒரு பக்கா படமாக இப்படம் கொடுப்பேன் என்று லோகேஷ் கனகராஜ் கூறியுள்ளதாக இணையத்தில் தகவல் வெளியாகி உள்ளது. மாநகரம், கைதி, மாஸ்டர், விக்ரம் போன்ற படத்தில் சரக்கு, கஞ்சா பிரதானமாக இருந்த நிலையில், லோகேஷின் படம் என்றாலே அதில் போதை வஸ்து இருக்கும் என்ற கருத்து பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இதை முறியடிக்கும் வகையில் கூலி படத்தின் கதைக்களம் இருக்கும் என்று லோகேஷ் இவ்வாறு கூறியிருப்பது ரஜினி ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.